இன்றைய இளைய தலைமுறை பார்ப்பதற்கே எல்லாம் செம்மையா இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள ஒரு கத்தும் சத்தமில்லாம ஒளிந்து இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு போராட்டம். யாருக்கும் தெரியாம ஒரு விதமான அழுத்தத்துடன் வாழ்க்கையை முன்னோக்கி இழுத்து கொண்டு இருக்காங்க. அந்த நீ நல்லா இருக்கியா ன்னு கேட்கும் ஒரே ஒரு வாசகத்துக்காக ஒரு முழு மனம் ஏங்கிக் கொண்டே இருக்கு. நம்பிக்கையை பேச முடியாத வயசுல பண்பை நிரூபிக்க வேண்டிய சொசைட்டல் வெயிட், அது நிஜமா தாங்க முடியாத துக்கம். ஒரே ஒரு மெசேஜ் வராம விட்டாலும் நான் தேவையில்லாதவனா ன்னு யோசிக்கிற மனசுதான் அது. சிரிப்பின் பின்னால் வீழ்ந்த உறவுகள், நிறைவேறாத கனவுகள், புரியாத வலிகள் இருக்குது. ஆனா யாருக்கும் தெரியக்கூடாது என்பதற்காக அவங்க மனசு எல்லா புண்ணையும் மூடி வைக்குது. அவங்க நம்மை பார்க்கும்போது எதுவும் இல்லாத மாதிரி நடிக்கறாங்க. ஆனா உள்ளே மட்டும் ஒரு பெரிய குமுறல் நடக்குது. யாராவது உங்களிடம் சும்மா பேச வருவாங்கன்னா அதை வழக்கமான பேச்சுன்னு நினைக்காதீங்க. அது ஒரே ஒரு மனிதனின் உள்ளத்தில் நடந்திருக்கிற பயம், துயரம் மற்றும் நம்பிக்கையின் சங்கமம். உங்க ஒரு வார்த்தை, ஒரு கேள்வி, ஒரு நிமிடம் ஒரு உயிருக்கு நம்பிக்கையா மாறலாம்.